வேம்பூண்டியில் குளம் வெட்டி மழை நீரை சேகரித்து விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர், பொதுமக்கள் பாராட்டு. வேம்பூண்டி கிராமத்தில் மிகப்பெரிய குளம் வெட்டி 4 கோடி லிட்டர் மழைநீரை சேகரித்து விவசாயத்திற்கு உதவும் ஊராட்சி மன்ற தலைவரை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். திண்டிவனம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த சில தினங்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு பெய்த மழையால் ஏரி குளங்கள் நிரம்பி மழை நீர் அதிக அளவில் வீணாகியது. இதனை அறிந்த பெலாக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பூங்கா பாக்கியராஜ் வேம்பூண்டி கிராம குடியிருப்பு அருகே அதிக அளவில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி முள் புதர்களாக இருந்த இடத்தை JCB இயந்திரம் மூலம் அப்புறப்படுத்தி மிகப்பெரிய குளம் வெட்ட ஆரம்பித்தார். மயிலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பெலாக்குப்பம் ஊராட்சியில் பெலாக்குப்பம், வேம்பூண்டி, முட்டியூர் ஆகிய 3 கிராமங்களை உள்ளடக்கிய பகுதியில் பெரும்பாலானோர் விவசாயத்தையே நம்பி வாழ்ந்து வருகின்றனர். மேலும் வேம்பூண்டி பகுதியில் சிப்காட் தொழிற்சாலைகளும் அமைக்கப்பட்டு வருகின்றது. தொழிற்சாலைகள் அதிகரித்து வரும் நிலையில் வருகின்ற காலகட்டத்தில் நிலத்தடி நீர் பாதிக்காத வகையிலும் விவசாயிகளின் நலன் கருதியும் அப்பகுதிகளில் வடிகால் வசதிகளை ஏற்படுத்தி அந்த பகுதியில் முள்புதர்களாக காணப்பட்ட பகுதி ஒன்றை நீண்ட போராட்டத்திற்கு பிறகு சரி செய்து 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 4 கோடி லிட்டர் தண்ணீர் தேக்கி வைக்கும் அளவிற்கு பெரிய அளவில் குளம் ஒன்றை வெட்டினார். தற்பொழுது முடியும் தருவாயில் இருந்த குளம் பணி தற்போது பெய்த தொடர் மழையின் காரணமாக குளம் முழுவதும் நிரம்பி கடல் போல் காட்சி அளிக்கிறது. தற்போது குளம் நிரம்பி மழைநீர் அதிக அளவில் காணப்படுவதால் கால்நடைகள் தண்ணீர் அருந்துவதுடன் நிலத்தடி நீர்மட்டம் அதிகரிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதனால் புதிய குளம் வெட்டி விவசாயத்தை ஊக்குவிக்கவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் பாடுபட்ட வேம்பூண்டி ஊராட்சி மன்ற தலைவரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான பூங்கா பாக்கியராஜை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
வேமுண்டி கிராமத்து மக்கள் பாதுகாப்பு நலனை கருத்தில் கொண்டு மிகப்பெரிய நிறுவனமான சிப்காட் நிறுவனத்தில் அந்த தொழிற்சாலையால் மக்களுக்கு தண்ணீர் பாதிப்பு ஏற்படும் என்ற கருத்தில் கொண்டு இந்த மக்கள் வாழ்வாதாரத்தை மனதில் ஏற்றுக்கொண்டு இந்த மக்களுக்காக குடி தண்ணீரை சேமிக்க வேண்டும் என்று 4 கோடி லிட்டர் தண்ணியை பாதுகாக்கக்கூடிய வகையில் மகத்தான ஒரு குளத்தை கட்டி இந்த மக்களை பாதுகாப்பை காத்த எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் பூங்கா பாக்கியராஜ் அவர்களுக்கு வேமுண்டி கிராம பொதுமக்கள் சார்பாக எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆடு மாடு பள்ளம் வெட்டுறதுல ஆடு மாடு தண்ணி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குதுங்க. வேறு எந்த பிரச்சனை கிடையாதுங்க இங்கே. ஏன்னா தண்ணி அதுக்கு மேலே இந்த பள்ளம் வெட்டுறதுல ஆடு மாடு குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க. இந்த பள்ளம் வெட்டின பிறகு ஆடு மாடு குடிக்கிறதுக்கு விவசாயம் பயிர் கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்குதுங்க.
எங்கள் கிராமத்தில் வந்து தண்ணி வசதிலாம் ஃபஸ்ட்டு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து தண்ணி எங்கள் தலைவர் குளம் வெட்டி தண்ணி பிரச்சனைக்கெலாம் எதுவுமே கிடையாது. ஆடு மாடு துணி துவைக்கிறதுக்கெலாம் எல்லாமே சௌகரியம் பண்ணி கொடுத்துருக்காரு. செடியும் செட்டுமா இருந்துச்சு. இப்போ நல்லா தூர்வாரி தண்ணி நல்லா தேங்கி நிற்கிது. தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. தலைவருக்கும் மிக்க நன்றி.
இது பெலாக்குப்பம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு குக்கிராமம். இந்த குக்கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 7000 மக்கள் வந்து மொத்தமாக இந்த ஊராட்சிக்கு உட்பட்டு வசிக்கிறாங்க. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபமெல்லாம் காலத்திற்கேற்ற மாதிரி வந்து நவீனமாக வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகள் உருவாகிட்டு ஒன்று வருது. சிப்காட் வந்து 2010 மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்றைய முதல்வர் கலைஞரோட பொற்கால ஆட்சியில் பார்த்திங்கன்னா இதை வந்து தொழில் நிறுவனமாக உருவாக்குறதுக்கு அது உத்தரவு பிறப்பித்து, பின்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோட நல்லாட்சியில் இன்றைக்கி வந்து தொழிற்சாலைகள் உருவாக்கி சுமார் 20,000 மக்கள்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. இன்னொரு பக்கம் விவசாயத்தை காக்கக்கூடியதும் நம்மளுடைய அடிப்படை கடமை. அப்படி அந்த விவசாயத்தை காக்கக்கூடிய வகையில் நிலத்தடி நீரை சேமிக்கின்றோம் அப்படின்ற ஒரு சீரிய எண்ணத்தில் இந்த கிராம பஞ்சாயத்தோட நிதியை பயன்படுத்தி மக்கள் பயன்பட வகையிலும் நிலத்தடி நீரை உருவாக்கக்கூடிய வகையிலும் விவசாயிகள் பெருமளவில் பயன்படுத்தக்கூடிய வகையில் இது உருவாக்கணுன்றதுக்காக இதை சுமார் வந்து 35 லட்ச ரூபாய் மதிப்பில் வந்து ஒரு குளம் உருவாக்குற பணி மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களோட ஆதரவோட இந்த திட்டத்தை நமக்கு செயல்படுத்தியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுமார் 40 ஆண்டு காலத்திற்கு முன்பாக இது வந்து ஒரு காடு மாதிரியும் ஒரு நிலத்தடி நீரை சேமிக்கக்கூடியாத வகையில் வெறும் நீர்ப்போக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்கு வழியாக இருந்த இந்த பரப்பை வந்து பார்த்திங்கன்னா இது இந்த பகுதியை முழுவாக்கியிருக்கிறோம். இந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரப்பை பொறுத்து சுமார் 4 கோடி லிட்டரு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து தேக்கி வைக்கிற அளவுக்கு ஒரு கொள்ளளவு கொண்ட ஒரு குளம். இந்த குளத்தை கன அடி நீரில் சொன்னாங்கன்னா சுமார் 14 லட்சம் லிட்ரு கன அடி நீரை வந்து இந்த குளத்தில் வந்து சேமிக்க வைக்கலாம். இதனால் வந்து இந்த பரவலாக இருக்கிற இந்த விவசாயத்தை நம்பி இருக்கிற இந்த கிராம மக்களுக்கு நிலத்தடி நீரோட ஆதாரமாக இது இனி வரும் தருணத்தில் விளங்குன்றதை அதை மைய கருத்தை வச்சு மட்டும்தான் இந்த திட்டத்தை வந்து இந்த கிராமத்தில் செயல்படுத்தியிருக்கிறோம்.